அன்பார்ந்த TCCL ஆப்ரேட்டர்களே, நமது நிறுவனத்தினுடைய CABLE TV ஆப்பரேட்டருடைய இணைப்புகள் தொடர்ந்து குறைந்து வரக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய செட்டாப் பாக்ஸுடைய இணைப்பு டீஆக்டிவேட் ஆகக்கூடிய காரணத்தினால் பலரும் கவலையோடு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்முடைய நிறுவனத்துடைய செட்டாப் பாக்ஸ்களை மீண்டும் ஆக்டிவேட் செய்வதற்கு பல தொலைக்காட்சி சேனல்கள் நமக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளது. அந்த அடிப்படையில் VIJAY TV நிறுவனம் தொடர்ச்சியாக பல முயற்சிகளை நமக்காக நம் தொழிலை பெருக்குவதற்காக ஆஃப் செய்யப்பட்ட டீஆக்டிவேஷன் பாக்ஸ்களை ஆக்டிவேட் செய்வதற்கு பல சலுகைகளை, அதிரடியான திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த சலுகைகள் மூலம் நாம் பயன்பெற்று நம்முடைய சந்தாதாரர்களை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளவும், அதாவது டீஆக்ட் ஆன செட்டாப் பாக்ஸ்களை மீண்டும் ஆக்டிவேட் செய்வதற்கு VIJAY TV பல அதிரடி சலுகைகளையும் அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி நமது தொழிலை வளர்த்து கொள்வதற்கும் நம்முடைய சந்தாதாரர்களை மீண்டும் இணைப்பதற்கும் டீஆக்ட் ஆன பாக்ஸ்களை மீண்டும் ஆக்டிவேட் செய்வதற்கும் நீங்கள் முன்வர வேண்டும் என்று என் சார்பிலும் நிறுவனத்தின் சார்பிலும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.